Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு பார்ட் 2க்கான வேறு லெவல் செம எமோஷ்னலான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதாமாவை பார்த்துட்டு ஆதி வந்து மனசு உடஞ்சி அழுகுறாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து லைட்டாக வந்து தலை சுற்றுது அப்படின்னு சொல்கிறதுனால வந்து அவங்கள அழைச்சிட்டு இங்கே வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்களை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. வந்தோடனே ஆமாம் என்ன ஆச்சு, நீங்கள் சரியாக சாப்பிட்றது கிடையாதா அப்படின்னு வந்து விசாரிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் சொல்லி உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ரெண்டு பேரும் பார்த்தா ஏதோ சண்டை இருக்கிற மாதிரி தெரியுது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு பாரதியை வந்து நல்லபடியாக பார்த்துக்கங்க ஆதி அப்படின்னு சொன்னோன்னே பாரதி ஆதியை வந்து விட்டு கொடுக்காம அவங்ககிட்ட சொல்கிறாங்க, இல்லை என் புருஷன் எப்போவுமே என்னை வந்து நல்லபடியாக பார்த்துப்பாங்க அப்படின்னு. சரி நீங்கள் போயிட்டு அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சோன்னே அந்த சமயம் தான் ஆதி வந்து பக்கத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஸ்டாஃப் அவங்க பேசிகிட்டு இருக்கிறத கேட்குறாங்க. இந்த மாதிரி ஆதி வந்து ரொம்ப கவலையோடு வந்து வெளியில் வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து அங்கே உள்ள ஸ்டாஃப் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அந்த அம்மா வந்து இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நம்ம யாரும் எதிர்பார்க்காம விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசணுன்னா என்ன ஆச்சு ஒன்றுமே புரியல நம்ம ஆதிக்கு. அந்த சமயம் தான் சொல்கிறாங்க, ஆமாம் அவங்களுக்கு என்ன வயசு இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டோன்னே ஒரு 55 வயசு போல் இருக்கும் அப்படின்னு சொன்னப்போ, அப்படியா எங்கள் அம்மாவுக்கு கூட வந்து காணும், அதனால தான் வந்து சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி டக்குன்னு கிளம்பி போயிடுறாங்க. போய் பார்த்தா அங்கே வந்து சாரதா அம்மா கிடையாது. அப்பாடா மனசு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து வெளில வராங்க. வந்தோடனே ஆதியை பார்த்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன விஷயம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நீங்கள் கவலைப்படாதீங்க ஆதி, நிச்சயமாக அம்மா வந்து இந்த மாதிரிலாம் முடிவு எடுக்க மாட்டாங்க, அவங்க நல்லபடியாக எங்கே இருந்தாலும் நம்ம கூட வந்து சீக்கிரமாக வந்து சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ வந்து இல்லை என்ன தான் எனக்கு என்னமோ வந்து அம்மா நம்மளை சுற்றியே வந்து பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்குது, என்னால் நல்லா உணர முடியுது அப்படின்னு ஆதி சொல்கிறப்ப நிச்சயமாக சீக்கிரம் வந்துடுவாங்க, வாங்க நம்ம கிளம்பி போகலாம், இல்லை உங்களுக்கு ஏதாவது வந்து சந்தேகம் இருந்துச்சுன்னா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, இது நல்ல யோசனையாக இருக்குது, அம்மா ஃபோன் ஆஃபில் தானே இருக்கும் அப்படின்னா பரவாயில்ல ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் உடனே வந்து ரிங் ஆகுது. அப்போ தான் வந்து அதிகாரி வந்து ஃபோனில் வந்து கையில் வச்சுருக்காங்க. அந்த சமயம் பார்த்து ஃபோன் ரிங் போகுது அப்படின்னா பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. அம்மா எங்கம்மா இருக்க, உன்னை காணும், நான் எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ஆதி பேசுகிறதோ அவங்க ரெண்டு பேர் பேசுறது கேட்காம அதிகாரி வச்சுருந்த ஃபோன் சாரதாமாவோட ஃபோன் வந்து ஆஃப் ஆகி போயிடுது. என்னடா இது ஆஃப் ஆகி போயிடுச்சு அப்படிங்கிறப்ப சரி கொஞ்சம் நேரம் கழித்து கூப்பிடுவாங்க வாங்க கிளம்பி போகலான்னு ஆதி வந்து பாரதியை காரில் அழைச்சிட்டு கிளம்பி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து சரி ஃபோனுக்கு வந்து ஆன் பண்ணி சார்ஜ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரி வந்து சார்ஜ் போட்டுட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் வந்து பேசுகிறாங்க, இந்த சாரதா அம்மா வந்து இப்படி எங்கே இருக்காங்க அப்படின்னு அந்த லெட்டரை படித்தோன்னு தான் என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறது, அவங்க மகனும் சரி மருமகளும் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், அவங்க இருந்தால் இவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு தான் வந்து வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க, இப்படியாடா இருக்கும் அப்படின்னு அவங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அன்பு பாசத்தோடு வச்சுருக்காங்க மகன் மேலே அப்படின்னு அவங்க எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் டக்குன்னு வந்து ஆதி வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்தோடனே இந்த பக்கம் பாரதியை வந்து வீட்டுக்கு அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டுட்டு ஃபோன் வருது, அம்மா ஃபோன்லேருந்து அப்படின்னு சரி பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து அதிகாரி வந்து சொல்கிறாங்க, இங்கே மாதிரி உங்கள் அம்மா சாரதா அம்மா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் சரி நான் இப்போ வந்து எந்த இடத்துல இருக்கீங்க நான் வந்து பார்க்கணும் சார் அப்படின்னு சொன்னோன்னே இந்த மாதிரி வந்து அதிகாரி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோடனே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆதி இப்போ தான் சார் நான் வந்து அந்த லொக்கேஷன் சொன்னோன்னே அந்த இடத்துலேருந்து வந்தேன் அப்படிங்கிறப்ப பரவாயில்ல உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆதி வந்து வேக வேகமாக கிளம்பி வந்து காரை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பாரதி வந்து என்னாச்சுன்னு தெரியாமல் இங்கே கவலையோடு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் கார் ஓட்டிகிட்டு போகிறப்பயே வந்து ஆதிக்கு வந்து அவங்க அம்மாவை பற்றி சின்ன வயசுலேருந்து வந்து ஆசையாக நினப்பு எல்லாமே வந்து வளர்த்ததெல்லாம் ஞாபகம் வந்துக்கிட்டே வந்து எமோஷ்னலாக வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி கரெக்டாக வந்துடுறாங்க இடத்துக்கு. இது நம்ம பாரதி வந்து அழைச்சிட்டு வந்த இந்த இடமாச்சு, இங்கே தானே அம்மா இருக்காங்கன்னு எனக்கு மனசில் வந்து அடிக்கடி தோணுச்சு, சுற்றி இங்கே தான் இருப்பாங்க எப்படியும் பார்த்துடலாம் அப்படின்னு சந்தோஷத்தோட கொஞ்சம் லைட்டாக பதட்டத்தோடு வராங்க. வந்தோடனே வந்து ரிசப்ஷனில் வந்து கேட்குறாங்க, ஆமாம் இந்த மாதிரி சாரதா அம்மானு வந்து யாராவது இருந்தாங்களா? ஆமாம் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்கள நான் பார்க்கணுமே அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் அதிகாரி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தான் வந்து அவங்க பையன் ஆதியா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் சார் அப்படின்னு சொன்னோன்னே சரி எங்கே சார் இருக்காங்க அவங்கள பார்க்கணுமே அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு நிமிஷம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா எழுதின லெட்டரை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து ஆதி அந்த லெட்டரை வந்து படிக்கிறாங்க. ஆதி பாரதி ரெண்டு பேரும் வந்து எப்போதும் போல் சந்தோஷமாக இருக்கணும், நான் இருக்கேன்னு இல்லைன்னு நினச்சி நீங்கள் எதுவுமே கவலைப்படக்கூடாது, எப்போவுமே வாழ்க்கையில் வந்து ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும், நான் எப்போதும் உங்களை சுற்றி தான் இருப்பேன், என்னோடய ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு இருக்கும் ஆதி, நீ வந்து இதுக்காக நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறேங்கிறதுக்காக வந்து நீ வந்து பாரதியையோ தமிழையோ வந்து வெறுத்து ஒதுக்கிடக்கூடாது, அவங்க கூட நீ சந்தோஷமாக வாழ்கிறத பார்க்குறது தான் வந்து எனக்கு சந்தோஷமே அப்படிங்கிற மாதிரி வந்து எமோஷ்னலாக எழுதியிருப்பாங்க. அது முடிஞ்சோடனே இந்த பக்கம் ஆதி கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி எங்கே இருக்காங்க சார் நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அப்போ தான் வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்தாங்க. வந்தோடனே வந்து ஆதிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, சார் எங்கே இருக்காங்க, அவங்கள பார்த்தே ஆகணும், எங்கள் அம்மா கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்கணும், நான் அழைச்சிட்டு வரேன்னு எங்கள் அம்மாவை வந்து என் பொண்டாட்டிக்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன், சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அந்த சமயம் என்னால் என்ன சொல்கிறேன்னு தெரியல அப்படின்ட்டு சாரதாம்மா வந்து அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. அதை சொன்னோன்னே கோவத்தில் வந்து இங்கே ஆதி வந்து கத்துறாங்க, என்ன சார் பேசிகிட்டு இருக்கீங்க, என் அம்மா என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க, எனக்கு தெரியும், நான் கூப்பிட்டா வந்து அவங்க எந்திரிச்சு வருவாங்க, நீங்கள் நவுருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து அந்த வண்டியில் வந்து தள்ளிட்டு மெதுவாக அழைச்சிட்டே வராங்க. அப்போ வந்து ஆதி வந்து என்ன சொல்கிறேன்னே தெரியாமல் அப்படி ஒரு எமோஷ்னலாக பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து ஒரு சாங் ஒன்று ப்ளே பண்ணுறாங்க. என்ன செய்யறதுன்னே தெரியாமல் ஆதி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து மெதுவாக கிட்டக்க வந்து சாரதாம்மா வந்து அப்படியே பிடிச்சி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அம்மா எந்திரிம்மா, என்னம்மா ஆச்சு, ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் தான் வந்து உன் பையன் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதியால் வந்து மனசு வந்து ஏற்றுக்கவே முடியாமல் வந்து பார்க்குறாங்க. அப்புறமா சாரதாம்மா தலையை தடவி கொடுத்துக்கிட்டே வந்து ஆதி வந்து எமோஷ்னலாக கத்தி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதோட அதிரடியாக எபிசோடை வந்து முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.